அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையீடு செய்து இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல சார், மற்றும் புதிய விண்ணப்பம் எப்பொழுது சார் தொடங்கும் என்ற புதிய தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழக அரசாங்கம் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கின்றன. அது என்ன நிலைப்பாடுன்றதை பார்க்க போகிறீங்க. 19ஆம் தேதி, இந்த மாதம் 19ஆம் தேதி ஒரு புதிய அப்டேட்டு சட்டசபை கூட்டத்தொடரில் கொடுக்க போகிறாங்க. அது என்ன அப்டேட்டுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசாங்கம் தொடங்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 மாத காலம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த 6 மாதத்தில் 1,15,00,000 பேர்கிட்ட இந்த பயன்பெறுகிறாங்க. கூடுதலாக சேர்க்கப்படணும்னு சொல்லிட்டு தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா தமிழக சட்டசபை இடைக்கால கூட்டத்தொடர் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிருக்கான மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதல் பயனாளிகளை சேர்ப்பதற்கு மற்றும் தகுதியுடையவர்கள் யாராக இருந்தாலும் 90% வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள, மீதம் உள்ள 10% நபர்களும் தகுதியுடையவர்களுக்கு கூடிய விரைவில் தேர்வு செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழக பட்ஜெட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா 19ஆம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. அதுக்காக மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் நிதி ஒதுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் தங்கம் தென்னரசு ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் தாக்கல் போது மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கூடுதலாக பணம் இது அனுப்பப்படும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கூடுதல் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றன. அந்த அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற போது தகுதியுடைய பெண்கள் யாராக இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை பெறவில்லை என்றால் அந்த மாவட்ட செயலாளர்களிடம் அந்தந்த கிராம நிர்வாகிகள் வந்து கொடுக்கணுன்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா 15ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா 15ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தான் மகளிர் உரிமை தொகைக்கான வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வர வைக்கப்பட்டுள்ளது. அது வந்து பார்த்திங்கனாக்கா தகுதியுடைய உங்கள் கிராம பகுதியில் தகுதி இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கவில்லை என்றவங்களுக்கு உங்கள் கிராம பகுதியில் உள்ளவர்களை அந்தந்த மாவட்ட செயலாளரிடம் புதிய விண்ணப்பத்துக்கான அப்ளிகேஷன் வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் மேல்முறையீடு செய்யலை சார், இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணல சார்ன்றவங்க புதிய விண்ணப்பம் வந்து தொடங்கினோட தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். மேல்முறையீடு செய்து எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பவர்கள் மட்டும்தான் அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் கூட கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை அவங்க வந்து தகுந்த நடவடிக்கை எடுப்பார்கள்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்ற இடத்துல 90% மகளிர்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுகிறாங்க. இன்னும் ஒரு 10% பேர் கற்று இருக்கின்றன. அது தகுதியிலிருந்து பயன்பெற முடியவில்லை என்பவர்களுக்கு கூடிய விரைவில் அதற்கான புதிய விண்ணப்பம் வந்து கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். இப்போ தமிழக பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது 19ஆம் தேதி பட்ஜெட்டு கொடுக்குறாங்க. மீதமுள்ள மேல்முறையீடு செய்து காத்திருப்பவர்களுக்கு, தகுதியுடனும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அந்தந்த மாவட்ட செயலரிடம் புதிய விண்ணப்பத்துக்கான அப்ளிகேஷன் வாங்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கிடைத்த புதிய அப்டேட்டு. இந்த அப்டேட் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.